நெங்கியதா
அடைநீக்கியம்மா அடையாளம்
தம்பி, நம்முடைய அஷ்டபுரி நாட்டிலே வாழும் பொழுது எத்தனையோ ஆசபாவங்களை எல்லாம் செய்திருக்கின்றோம்.
உண்மைதான்.
இப்பொழுது ஆசபாவங்களை எல்லாம் மறந்து ஆண்டி வேடம் கொண்டு செல்கின்றோம் அல்லவா? அதனால் நீங்கள் வைத்திருக்கும் கத்தி, கேடயம், வில், அம்பு என்று சொல்லப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு சென்றால் பாவம் நேர்ந்துவிடும். இந்த ஆற்றிலே வீசி எறிந்து விட்டு பாருங்கள். இங்கு போல எறிந்து விட்டேன்.
எதிர்த்து விட்டு போல வழிகளில் மேல போனா
தம்பி வந்து அதோ பார்த்தாயா, அந்த ஏரிக்கரையில் விநாயகர் பெருமான் அமர்ந்திருக்கின்றார். அன்னவர் தரிசனம் செய்தால் வைகுந்தம் செல்வதற்கு வழி கிடைக்கும். அன்னவரை வணங்கிவிட்டு பிறகு செல்வோம். ஐயா விநாயகர் பெருமானே, நாங்கள் வைகுந்தம் செல்ல வேண்டும், வழிகாட்ட வேண்டும் ஐயனே.
பாலர்களே, இதோ வடக்கு திசையை நோக்கி சென்று கொண்டிருங்கள்.
ஆ,
வைகுந்தத்திற்கு வழி கிடைக்கும்.
அப்படியாகட்டும், செல்கிறோம்.
ஆகட்டும் சுவாமி, அப்படியே ஆகட்டும்.
அதனால் வேண்டி அவர்
போய் தோன்றியது.
கானகத்துல கேந்திரவன தோன்றினான்.
கானகத்திலே காந்தர்வ தோன்றினார். யாரு கானகத்திலே காந்தர்வ தோன்றினார்.
கேந்திரவன் தோன்றினார்.
காந்தர்வன் தோன்றினான்.
கொள்ளை மாடு கொள்ளை அத்தனை கொள்ளை செய்தனா.
ஆடு கொள்ளை மாடு அத்தனையை தோன்றினான்.
கொள்ளை மாடு கொள்ளை அத்தனை கொள்ளை செய்தனா.
ஆடு கொள்ளை மாடு அத்தனையை கொள்ளை
கானகத்திலே கேந்திரவன் தோன்றினார்.
நாடகத்திலே
வனத்தை வாழக்கூடிய கேந்திர பெயர் கௌரவ கூட்டத்தை சேர்த்தவனா? நான் வருவதற்கு முன்பதாகவே பதினெட்டால் போர் முடிந்து விட்டன. தர்மருக்கு பட்டத்தை கட்டிவிட்டார்கள். ஆனால் என்னுடைய மைத்துனன் துரியோதனை கொன்று விட்டார்கள். இந்த தர்மர் பாண்டவர்களை எப்படியாவது நாட்டை கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இதோ இந்த வழியிலே மாபெரிய கொள்ளைக்கார காத்திருக்கிறேன். அத்தாவி நகரத்திலே அத்து உரத்திலே ஆடு கொள்ளை, மாடு கொள்ளை, இரவல கொள்ளை, பகல் கொள்ளை, பணம் கொள்ளை, காசு கொள்ளை சொல்லப்பட்ட கொள்ளை ஏமாத்தை செய்து வருகிறேன். வருகின்ற பொழுது இன்றைய தினமும் அநேகமான கொள்ளைகள் பறிவர காரணத்தினால் இந்நாட்டு மக்கள் எல்லாம் விழித்து விட்டார்கள். எங்குமே திருடுவதற்கு வழி மார்க்கமில்லை. மார்க்கமில்லாத காலத்திலே இதோ இந்த மலையிலே அடிவாரத்திலே நான் முக்கிட்டு பாதை, அந்த பாதையை காத்திருக்கிறேன். யாராவது தனியாக வந்தால் வழிமறித்து காசு பணத்தை நான் கவர வேண்டும், கவர வேண்டும், காத்திருக்கிறேன். என்ன வெகு தூரத்திலே காலகத்திலே அஞ்சு ஆண் மகன் ஒரு பெண்பாள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விடமாட்டேன். அகப்பட்டு விட்டார்கள், என் கையில் அகப்பட்டு விட்டார்கள். காசு பணத்தை எல்லாம் கவரப் போகிறேன். கொடுக்க மறுத்தால் கதையால் அடித்து கொல்ல போகிறேன். நான் யார் தெரியுமா? துரியோதன மைத்துனன் கெந்திரவன் சொல்லப்பட்டவரா? மன்னா, நீ இறந்து விட்டாய், கவலைப்பட வேண்டாம். அந்த பாண்டவர்களை பழி தீர்ப்பேன், தீர்ப்பேன், காத்திருக்கிறேன். யார் நீங்கள்? யார் நீங்கள்?
அடே கேந்திரவனே, நாங்கள் யார் என்று சொல்கிறேன் கேள்.
நீங்கள் யார்? என்னுடைய கானகத்தை அனுமதி இல்லாமல் அஞ்சு ஆண் மகன் ஒரு பெண்பாள் ஆனா வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? எதற்காக வந்தீர்கள்? நீங்களும் வெற்றிக்குடைய காசு பணத்தை கொடுங்கள். கொடுக்காவிட்டால் நீ போவதற்கு வழிவிட மாட்டேன். கொடுங்களுக்கு எடுங்கள் காசை.
கேந்திரவனே, எங்களுடைய நாடு தூரி தேசம் அஸ்தினாபுரம்.
சரி.
பாண்டு மன்னருக்கு குந்துமாதேவிக்கு பிறந்தவர்கள்.
ஆ
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐந்து பேர்களும், ஐந்து பேருக்கு நாயகன துரோபதை நாங்கள் ஆறு பேர் நாட்டிலே கலைந்து பிறப்பதால் எங்களுடைய மாமன் மாயவர் உயிரோடு வைகுந்தம் வரும்படியாக தெரிவித்தார்.
ஓ ஓஹோ சரி. ஆ சரி.
ஆண்டவர் சொல்படியாக வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களிடத்தில் எந்த பொன் பொருள் யாவுமே இல்லை. சன்னாசி போல் தருகிறோம்.
பையங்களே, உங்கள் பணிக்கு வருவதை காத்திருக்கக்கூடியவனா அகப்பட்டு விட்டீர்கள். இனிமேல் கலியுகத்திலே உங்கள் பாசை பலிக்காது, உங்கள் பேச்சு எடுபடாது என்பதற்காக கண்ணபெருமான் வைகுந்தம் வரும்படி வரவழைத்து விட்டார். வைகுந்தம் போக போய் கொண்டிருக்கிறேன். காசு இல்லை, பணம் இல்லை, பொன் பொருள் இல்லை, ஆண்டி வடம் கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். போகுங்கள், போங்கள். ஹே பாண்டவர்களே, காசு இல்லை என்றால் விட்டு விடுகிறேன், பணம் இல்லை என்றால் விட்டு விடுவேன். அதோ பெண்பால் இருக்கிறாளே, பாஞ்சால ராஜனுடைய மகளாகப்பட்டவள். பாஞ்சாலுடைய மன்னரோ யாகம் செய்து துரோபதி என்ற ஒரு பெண், துரோபதி என்ற ஒரு ஆண்மகளை பெற்று மாபுரை வீரனாக ஆண்மகனை வளர்த்து உங்களுக்கு மனப்படுத்தி கொடுத்தார்கள். எங்களை கௌரவ கூட்டத்தை சேர்ந்தவர்களோ அண்ணமலை கௌரவ கூட்டத்தை சேர்ந்தவர்களை அண்ணமலை கேவலப்படுத்தினார்கள். அவளை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். பாண்டவர்களை பெண்ணை விட்டால் வழிவிடுவேன், இல்லாவிட்டால் வந்தவழியாக போகவும் முடியாது, வைகுந்தம் போக முடியாது. கரத்தால் மட்டும் கதையை வைத்திருக்கிறேன். பாண்டவர்களே,
காத்திரவனே, மரியாதையாக சொல்கின்றோம், வனத்திலே வழியை விட்டுவிடு.
சரி
இல்லை என்றால் என்னுடன் சண்டைக்கு வர வேண்டும்.
பஞ்ச பைகளே, என்னுடைய மரத்தில் வந்து என்னுடைய மரப்பாதையில வந்து என்னை விட்டு பார்க்கிறீர்களா? விடமாட்டேன். பெண்ணை விட்டால் வழிவிடுவேன், இல்லை விட்டால் உங்கள் வேலை என்னவென்று
வழி விடவில்லை என்றால் நாம் இருவரும் சண்டை செய்ய வேண்டும். என்ன தெரிவிக்கிறாய்?
போ போரிட்டால் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
நெல் பார்க்கலாம்.
என் கரத்தால் இதுவரைக்கும் கதை கவர்ந்தவன் ஒருவரும் இல்லை. சாதாரண மனிதன், ஒரு ஆண்டியாகப்பட்டவன் கவர்ந்து விட்டான். விடமாட்டேன். என்னுடைய கத்தியினால் அந்த பாண்டவனுடைய தலையை தலையை உருட்டப் போகிறேன். எதிர்பார்க்கலாம்.
காத்திரவனே, இப்பொழுது தெரிவிக்கின்றேன், ஓடிவிடு. இல்லாத விட்டால் இந்த வனத்தில் நீ மடித்து விடுவாய். தம்பி, அண்ணவரை விட்டுவிடு. வேண்டாம் பாப்பா, வேண்டாம். அட தோழி தொழில் வளமோ தன் குழல் தேவி துரவதையை
தேவி துணவாயை
தம்பி, நாம் வைகுந்தம் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அன்னவரை கொன்றால் பாவம் நேர்ந்து விடுவோம்பா, வேண்டாம்.
அண்ணா, அண்ணவனை விட்டு விட்டேன் அண்ணா, விட்டு விட்டேன்.
விட்டு போகட்டும், ஆகட்டும் ஆகட்டும்.
புறப்படுங்கள் அண்ணா, வைகுந்தம் செல்வோம்.
அதனால் புலிமா கரடி வானம்
ஒன்று.
தம்பிமார்களே, இதுவரை எத்தனையோ ஆறுகளெல்லாம் கடந்து வந்தோம், வனங்களெல்லாம் கடந்து வந்து விட்டோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
இப்போது செல்லக்கூடிய வழி இருக்கிற ஆறாகப்பட்டது மறையார் இருகரை பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றை நான் எப்படி அப்பா கடந்து செல்வது?
அண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? இந்த மரளியாரை கடந்து எப்படி செல்வது என்று தெரிவிக்கின்றீர்கள் அண்ணா?
உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
இந்த ஆறாகப்பட்டது எனக்கு சின்ன சிறிய ஆறாகத்தான் தெரிகின்றது. கவலை வேண்டாம் அண்ணா, அனைவரையும் அக்கறை சேர்த்துகிறேன் அண்ணா. வாருங்கள், புறப்படுங்கள், போவோம்.
தம்பி பீமா, உன்னை தம்பியாக நான் அடைவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
அண்ணா
ஆனால் இந்த ஆறு உங்களுக்கு சிறியதாக தெரிகிறது, இப்படியெல்லாம் தூக்கிச் செல்கிறாய், அப்படித்தானே?
உண்மைதான், உண்மைதான் அண்ணா.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
புறப்படுங்கள், போகலாம். புறப்படு. மாயவா, மதுசூதனா, உன்னுடைய பாதங்களை காண்பதற்காக இந்த மரளியாற்றை கடந்து வருகின்றோம். நீதான் எனக்கு அருள வேண்டும் கண்ணா, நீதான் அருள வேண்டும். மரளியாறு மரளியாறு தான் கடக்கா கடக்கா
மரளியாரி மரளியாரி தங்காக தங்கடக்க
மரளியாறு மரளியாறு தான் கடக்கா கடக்கா.
மரளியாரி மரளியாரி தங்காக தங்கடக்க
தர்மரையும் வெடியுந்தா வெடியுந்தா
ஏகராஜ விமானத்தை
அந்த நாக்கு கங்கை நாக்கு கங்கை கடப்பதற்கு கடப்பதற்கு
கப்பதற்கு
ஆனா தருமறையோ தருமறையோ பெடியுந்தா பெடியுந்தா
தர்மரையே
தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் இடுப்பில் வைத்து இடுப்பில் வைத்து
தூக்கியத்த தூக்கியெல்லாம் இடிப்பில் இப்பில் வைத்து
அதான் கோமதையை கோமதையை தான் எடுத்து தான் எடுத்தா.
துரமதைய துரமதைய தானான தானழைத்தான்.
ஆனா மற்ற உள்ள மற்ற உள்ள தம்பி மாற தம்பி மாற
தப்பி உள்ள தப்பி உள்ள தம்பி தம்பி வாரே
ஆனா மறுகரத்தால் மறுகரத்தால் ஏந்தி கொண்டு ஏந்தி கொண்டு
மறிக்காரத்தா மறிக்காரத்தா எங்கி எங்கி விட்டு
மரளியரு மரளியரு பெண்ணோருவா பெண்ணோருவா
மரணியாரி மரணியாரி கட்டாவர் கண்டவர்
அண்ணா மிக்க கண்டு விமர்சன ககலுட்டா ககலுட்டா
எங்கி விட்டார் எங்கி விட்டார்
அண்ணா மிக்க கண்டு விமர்சன ககலுட்டா ககலுட்டா.
விட்டா எங்கி விட்டா எங்கி விட்டா எங்கி விட்டா.
தம்பி,
இந்த மரளியத்தை கடந்து வரும் பொழுது என்னுடைய பாதம் பட்ட உடனே நீராக ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு பெண்ணாக மாறிவிட்டாலே என்ன காரணம் என்று தெரியவில்லை. அண்ணா அண்ணவளை அறிந்துவிட்டு பிறகு செல்வோம்.
ஆகட்டும்.
தாத்தா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். தாத்தா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். தாத்தா வர ஒரு காணு என் கண்ணுக்கு தான் ரோசா பூ மாறிடுச்சு. மச்சான், நான் யார் தெரியுமா?
ஆ. ஆமா.
நான் தான் இல்லக முனிவரோட மனைவி.
இருந்தாயா?
இல்லக முனிவரோட மனைவி.
ஆ.
ஆனா இருந்தாலும் பாருங்க, இந்த நாட்டு மக்கள் எல்லாமே பொண்ணா பிறந்தாங்க.
ஆ. சரி.
நானும் ஒரு பொண்ணா பிறந்தேன்.
ஆ.
ஆனா நாட்டு மக்கள் எல்லா பொண்களும் தான தர்மம் செஞ்சாங்க, பொன் பொருள் எல்லாம் தான தர்மம் செஞ்சாங்க.
சரி.
ஆனா நான் தான் முனிவரோட மனைவியாச்சு.
ஆ.
எனக்கு என்ன தானம் பண்ணணும்னு தெரியல.
சரி.
அதனால என் கற்பை ஊர் ஊரா ஊர் ஊரா தானம் செஞ்சு.
ஆ. ஏண்டி, எல்லாம் காசு பணம் பொண்ணு பொருள் கொடுப்பாங்க.
ஆமா,
இவங்கள்ட்ட ஒண்ணு கூட இல்லையா?
ஏங்கிட்ட இல்லையே.
பரம ஏழை.
பரமையால முனிவர் பொண்டாட்டிக்கு என்ன இருக்கு?
ஆ ஆ
ஒண்ணும் இல்லை. நானும் ஊர் ஊரா என் கற்பை தானம் செஞ்சு இப்ப பாருங்க, ஏன் ஒரு நாள் ஒரு வாலிபரோட உல்லாசமா இருக்கும்போது என் புருஷன் பார்த்துட்டார்.
ஆ ஆ. இல்ல இல்ல, நான் ஒரு நாள் பார்த்தேன்.
அப்புறம் என்னாச்சு?
நீயும் பாத்தியா?
ஆமா, வாசல்ல கட்டில போட்டு படுத்தியா?
நீ கட்டில போட்டாங்க, கட்டில போட்டு ஒருத்தன் கூட படுத்துருவே.
படுத்துட்டியா?
ஆமா.
அந்த சினிமா போ சினிமாவுக்கு போயிட்டு வர்ற பயலுங்க ரெண்டு சனிச்ச போயிட்டு போயிட்டு வர்ற பயலுங்க உள்ள ஒருத்த போயிட்டு ஒருத்த போய் வந்தேன்.
ஆ நாலு பேரு வந்தியா?
எங்கடா போயிட்டு வரேன்னு பார்த்தா கடைசியில் ஓ விட்டு தான் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆ என் வீட்டுக்கு தான் வந்தாங்க.
ஆ
அதை என் புருஷன் பார்த்துட்டியா?
ஆ
பார்த்துட்டு எனக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு.
சாவலா என்னன்னு?
சாவல் கட்டு சேவல் இல்லையா, சாபம் கொடுத்துட்டாரியா, சோதிக்காதியா.
எப்படி? ஆ ஆ சரி, என்ன சாவா?
சாபம் கொடுத்துட்டு என்ன சாபம் கொடுத்தாரு? இன்றிலிருந்து நீ ஆறா மாறி விடுவாய் என்று சாபம் கொடுத்துட்டாரு.